Welcome to Sethu Chithra kitchen. குழம்பு மிளகாய்த்தூள். சில பேர் வந்து இந்த குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சா அந்த மணமே வராது. இது எப்படி நல்ல மணமாக, அதுவும் ஹோட்டல்லலாம் எந்த அளவுக்கு அந்த குழம்பு பண்ணால் எப்படி கம கமன்னு மணம் வரும் அப்படின்றதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மிளகா தனியா அரைக்கிறதுக்கு 1 கிலோ மிளகா, 1 கிலோ தனியா எடுத்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் நான் நல்லா வெயிலில் நல்லா காய வச்சுட்டேன். அதை எப்படி காயணும்னா இந்த பாருங்க, இப்படி உடச்சோன்னா அப்படி ஸ்ப்ளிட் ஆகுதா, நல்லா அப்படி நொறுங்கணும், கையிலே நொறுங்கிடலாம், நொறுக்கலாம். அந்த அளவுக்கு காய வச்சிடணும் ரெண்டுத்தையும். இந்த தனியாவும் நல்லா காஞ்சிடுது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு போடக்கூடிய இன்க்ரீடியன்ஸ்லாம் அப்படியே ராவாவே போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவாங்க. அப்படிலாம் அரைச்சி எடுத்துன்னு வந்தீங்கன்னா அந்த மிளகா தனியா அந்த மணம் இருக்காது. இதுக்கு தேவையான அளவுகள்லாம் நான் என்னன்னு சொல்கிறேன். நான் எப்படி அரைக்கிறேனோ அந்த அளவு தான் நான் எல்லாமே நான் எழுதி எடுத்துன்னு வந்திருக்கேன் பாருங்கள். மிளகா 1 கிலோ, மல்லி 1 கிலோ. எனக்கு காரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், எனக்கு வேண்டான்றவங்க மல்லியை வந்து 3/4 கிலோவோ எடுத்துக்கோங்க. மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் அளவுலாம் நான் டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்குறேன். தமிழில் படிக்க தெரியாதவங்க இந்த இங்கிலீஷில் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த பாருங்க, ஆங்கிலத்தில் நான் எழுதியிருக்கேன் எல்லாமே. நான் வந்து இந்த 1 கிலோ மிளகா தனியாவுக்கு நான் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கேன். இந்த பாத்திரம்லாம் ஒரு கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் தேய்ச்சி நல்லா அந்த வெயிலில் நல்லா காய வச்சிடணும். தனியாவை லேசாக ஒரு வறுவல் வறுத்துக்கணும், வாசனை வர வரையும். இது வந்து வெயிலில் நல்லா காய வச்சுட்டேன். இருந்தாலும் இதை வந்து லைட்டாக வறுத்துக்கணும் வாசனை வர வரையும். அந்த நெருப்பு பாருங்கள், அந்த ஸ்லோ ஃப்ளேமில் தான், அதாவது மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வச்சு வறுக்கிறேன். இந்த தனியாலாம் அந்த வாசனை வர வரையும் வறுத்தா போதும். நல்லா தனியா வந்து 1 கிலோ மிளகா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் இந்த 1 கிலோ தனியாவும் நான் வறுத்து எடுத்துட்டேன். மிளகு 50 கிராம். மிளகை நல்லா வறுப்படணும். அப்படி எடுத்து ஒன்று கடிச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பாக கடிப்படணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுத்திங்கன்னா அது வந்து வெடித்து அந்த வெளியிலலாம் செதறிடும். மிளகு வறுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீரகம் வந்து 75 கிராம். இந்த சீரகம் போட்டோன்னா சட்டுன்னு வறுபட்டுடும். ஏன்னா இந்த கடாய் வந்து ஆல்ரெடி சூடாக தான் இருக்குது. நம்ம மல்லி வறுத்தோம், மிளகு வறுத்தோம், அதனால் சீரகம் சீக்கிரமாக வறுபட்டுடும். துவரம்பருப்பு 100 கிராம். இந்த துவரம்பருப்பு வந்து நல்லா சிகப்பாக வரணும். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வறுபடணும். இப்போ துவரம்பருப்பு எடுத்துகிட்டு கடலைப்பருப்பு 100 கிராம் நான் போட போகிறேன். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் அளவுலாம் நான் அதை வந்து நான் எழுதியிருக்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக தெரியலன்றவங்க நீங்கள் அந்த இதை பார்த்துக்கோங்க. நான் வந்து தம்ப்நெயில்லையும் அந்த அளவுகள்லாம் நான் கொடுக்குறேன்.
நெக்ஸ்ட்டு வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரு 10 கிராம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வெந்தயம் போட்டிங்கன்னா நல்லா கசப்பு எடுத்துடும். வெந்தயம் வந்து ஒரு 10 கிராமே போதும். அரிசி 100 கிராம். இது சாதம் வடிக்கிற அரிசி தான் நான் போட்டிருக்கேன். இது நல்லா பொரி அரிசி மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வறுப்பணது பாருங்கள், நல்லா பொரி அரிசி மாதிரி வந்துடுது பாருங்கள். இப்போ நான் இதை எடுத்துடுறேன். கடுகு வந்து 25 கிராம். நல்லா பொரியும், நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். அதை பாருங்க, நல்லா பொரிஞ்சு வருதா? இந்த ஸ்டேஜில் இந்த கடுகை எடுத்துடுங்க. இதெல்லாம் அரைச்சிட்டு நல்லா ஒரு பேப்பரில் போட்டு நல்லா ஆற விடணும். சுக்கு, மஞ்சள் இது ரெண்டுத்தையும் சேர்க்குறேன். சுக்கு 25 கிராம் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் வந்து 75 கிராம் விரலி மஞ்சள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி இதெல்லாம் காய போட்டேன். எல்லாம் வறுத்து நல்லா இதை வந்து நல்லா கூலாகணும். ஆன உடனே மிஷினில் கொடுத்து நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். சில பேர் வந்து பெருங்காயமும் இதில் போடுவாங்க. நான் பெருங்காயம் போடல, ஏன்னா நம்ம ஆல்ரெடி குழம்புல பெருங்காயம் போடுவோம், அதனால் நான் போடலை. இதெல்லாம் அரைச்சி நல்லா ஆற விட்டு இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை தனியாக எடுத்துகிட்டு மிச்சத்தை இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் இந்த மிளகாய் பொடி, இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம எப்படி அரைச்சோமோ, எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே அளவில் இருக்கும். ஜிப்லாக் பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுடுங்க. இது வந்து எல்லா விதமான சாம்பார், வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, குழம்பு, கூட்டு, பொரியல் எல்லாத்துக்குமே இந்த மிளகாய்த்தூளை நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்க, போட்டு நான் கவர் பண்ணி சீல் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது, வண்டு வராது. இதை ஃப்ரீசரில் வைக்கணும். இதை இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த குழம்பு மிளகாய்த்தூளை நீ இதை இங்கே யூஸ் பண்ணி குழம்பு பண்ணுங்க, சும்மா கம கமன்னு இந்த ஹோட்டல் கல்யாணத்தெல்லாம் எப்படி யூஸ் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு மனம் உங்கள் வீட்லேயும் வரும்.